எல்லாராலயுமே சாதிக்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகத்துல வந்து 6ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி இவர்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். 6ஆம் அதிபதிங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து தொழில வேலைக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போறது. 10ஆம் அதிபதிங்கிறது தொழில் செஞ்சு சம்பாரிக்கிறது. இந்த 2 பாவங்கள்ல ஏதாவது ஒரு பாவங்கள் கெடாமல் இருந்தா, அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஜாதகர் தொடர்ந்து செய்யலாம். 6ஆம் அதிபதி நல்லா இருந்து 10ஆம் அதிபதி கெட்டு போச்சுன்னா, இந்த ஜாதகர் சொந்த தொழில் பண்ணாம வேலைக்கு போறது நல்லது. அதே சமயத்தில 6ஆம் அதிபதி கெட்டு போய் 10ஆம் அதிபதி நல்லா இருந்தா, இந்த ஜாதகர் சொந்தமா தொழில் பண்றது சிறப்பு. ஆக உங்களுக்கு வருமானங்கிறது வேலையில கிடைக்குமா? அல்லது தொழில்ல கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டு, அத நோக்கி பயணம் பண்ணா, நிச்சயமா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதனால உங்களுக்கு என்ன அமைப்புங்கிறத உங்க ஜாதகத்த பார்த்து முடிவு பண்ணிக்கிட்டு, அத தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமா நீங்களும் வாழ்க்கையில சாதிக்கலாம். பணம் காசு சம்பாரிக்கலாம். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.